வணக்கம், நான் உங்கள் தாரா. இது அரக்கனின் அன்னப்பறவை இவள், அத்தியாயம் ஒன்பது. வைதேகியை நேற்று வலுக்கட்டாயமாக தாலி செய்யும் பூஜையில் அமர வைத்த பின் தன்னிடமிருந்து ஓட பார்த்தால் அவ்வளவுதான் என்று மிரட்டி அங்கேயே அமர வைத்திருப்பான் அக்னி. அப்பொழுதே குருவும் வந்திருக்க அவனிடம் அக்ரஹாரத்தில் நடந்த விவரங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு அதன் பின் வெளியே சென்றிருப்பான் அக்னி. இப்பொழுது பெண்ணவளோ இவனின் இந்த முரட்டுத்தனமான பேச்சில் மிகவும் பயந்து போனவள் நம்பிக்கை அனைத்தையும் தொலைத்திருப்பாள். இப்பொழுது அறையில் இருந்த வைதேகி, பெருமாளே, நேக்கு நம்பிக்கையே போயிடுத்து, வாசல் வரைக்கும் ஓடினதுக்கே இந்த அளவுக்கு பண்றான், இவ கண்ணில இருந்து மறையவே முடியாது போல இருக்கே, அவ்வளவுதான், இனி அம்புஜம் ராமு யாரையும் பார்க்க முடியாது, இனி எல்லாம் நரகம்தான், இப்படியே கிடந்து என் பிராணம் போயிடுத்துன்னா ரொம்ப நன்னா இருக்கும் என்றவாறு முட்டியை கட்டி கொண்டு அழுதவளின் வேண்டுதல் அந்த நான்கு சுவருக்குள்ளே அடங்கி போனது. தரையில் அவளது கண்ணீர் துளிகள் ஒரு சிறு நதியென ஓடிக்கொண்டிருந்தது. ஆம், இவன் அதிரடியாகத்தான் கொட்டி கொண்டு வந்தான். ஆனாலும் அவள் மனம் மாறும் வரையாவது சிறிது காலம் அவகாசம் கொடுத்திருக்கலாமே. ஒன்றுமே சொல்லாமல் திடீரென்று நாளை திருமணம் என்று ஏதோ தீபாவளிக்கு வெடி போட போகிறான் என்பது போல் கூற அவள் ஆடியே போய்விட்டாள். அதற்காகத்தான் அவள் அவ்வாறு உணர்ச்சி பொங்க பேசி பின் ஓடியிருப்பாள். அதை கூட புரிந்து கொள்ளாது இவனோ அவளை கண்டிக்கிறேன் என்ற பெயரில் வசைபாடி விட்டு சென்றிருப்பான். ஆக இவன் செய்யும் ஒவ்வொரு காரியமும் அவள் மனதில் காதலை அல்ல, பயத்தையும் வெறுப்பையும் தான் விதைக்கிறது. சிறு குழந்தை போன்ற பேதையவளால் அதையெல்லாம் வெளிக்காட்ட உபயோகிக்கும் ஒரே உணர்ச்சி அழுகையே. இவ்வாறே பொழுது கழிந்தது. ரேவதி அவளை உணவருந்த அழைத்திருப்பாள். ஆனால் வைதேகி பிடிவாதம் கொண்டு வரவே முடியாது என்று மறுத்துவிட அதற்கு மேல் அவளை கட்டாயப்படுத்த மனமின்றி அப்படியே விட்டிருப்பார் வைதேகி. இப்படியே இரவு பொழுதும் ஆகிப்போனது. அப்பொழுது அறையை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் அக்னி. ஏதோ வேலையை முடித்துவிட்டு வந்தவன் இன்னும் இப்பெண்ணவள் கீழே இருந்து எழாமல் அழுது கொண்டே இருந்திருக்கிறாள் என்று அவளை பார்த்து பெருமூச்சு விட்டவன் குனிந்து அவள் அருகில் மண்டியிட்டு அமர்ந்து அவளது காலை லேசாக தொட பட்டன பதறியவள் தவழ்ந்து பின்னே போக பார்த்தாள். இரு என்று மட்டும் கூறியவன் அவள் அருகே அமர்ந்து விட்டான். என்ன இது, நீ எத்தனை ஆயிரம் தடவை சொல்ல வச்சாலும் இதுதான் உண்மை, இதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். எப்ப பாரு என்னை மிருக மாதிரி மாத்தாத. தென் காலையில் உன்னை திட்டினத்துக்கு சாரி, பட் எப்போவுமே நான் சாரி சொல்ல மாட்டேன். நீ தான் இனிமேல் புரிஞ்சுக்கணும். உன்கிட்ட சொல்லாமல் தாலி செய்ய சொல்லியிருக்க கூடாதுதான், ஸோ ஒன்லி சாரி சொன்னேன் என்று அவன் கூறவும், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கோ நேக்கு இந்த என்று அவள் சொல்லி முடிக்கும் முன் ஹேய் என்று உரமியவன், செத்தது உன் தாத்தா மட்டும்தான், இன்னும் உன் உடன் பிறவா தம்பி அக்கா எல்லாரும் இருக்காங்க, அது உன் புத்தியில இருந்தா வாயை மூடிட்டு என் பொண்டாட்டி ஆகு, இனிமேலும் முகாரி ராகம் பாடின என்று மிரட்ட ஐயோ, அவளை ஒன்னும் பண்ணிராதில், நீங்க சொல்றத நான் கேட்கிறேன் என்று கண்ணில் நீர் வழிய திக்கி திணறி கூடினாள் வைதேகி. ஆம், தன்னை பிடித்த பீடை தன்னோடு போனால் சரி, அது தன் உறவுகளையும் பாதிக்கும் என்றால் பெண்ணவள் வேறென்ன செய்வாள்? அவளது கண்ணீரில் சற்று சாந்தமானவன், எதுக்கு இன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடல என்று கேட்க அவள் அமைதியாகவே இருக்கவும் அவனுக்கு கோபம் மீண்டும் எகிரிவிட்டது. இந்த கோபம் தானே இவனது அந்த காதலை வெளியே எட்டி பார்க்க விடாது செய்கிறது. இவன் இந்த கோபத்தை குறைத்தாலாவது புதிதாக ஒரு காதல் மலர் வைதேகியின் இதயத்தில் சிறு மொட்டென மலரும். ஆனால் இவன் படுத்தும் பாட்டில் அது மலரும் முன்பே பட்டு போய்விடும் போல. இவளோ கலங்கிய விழிகளால் அவனை பார்த்து கொண்டிருக்க, அவனோ பதிலை எதிர்பார்த்து காத்திருக்க, அப்பொழுது கதவிற்கு வெளியே இருந்து அண்ணா அண்ணா கொஞ்சம் அவசரம் என்றவாறு சத்தம் கொடுத்தான் குரு. அக்னிக்கோ அதில் சுல்லென எரிச்சல் வந்தது. சென்று வேகமாக கதவை திறந்தவனிடம் குருவோ, தொந்தரவுக்கு மன்னிக்கணும்னா ரொம்ப அவசரம், இப்போ உடனே நாம ஹார்பருக்கு போயே ஆகணும், நம்ம வெப்பன்ஸ் எல்லாம் அந்த டிசிபி பிடிச்சி வச்சுட்டு பிரச்சனை பண்றான், பெரிய இம்சையா இருக்குண்ணா என்று கூற அக்னிக்கோ இருக்கின்ற எரிச்சலில் ஆத்திரம் சூறாவளியைப் போல் உருவெடுத்தது. இதை புலம்புறதுக்காக தான் உங்களை எல்லாம் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சிருக்கேனா? எல்லாத்துக்கும் வந்து என்கிட்டயே நோண்டுவீங்களா? உங்களுக்கு இதெல்லாம் சமாளிக்க தெரியாதா? அந்த புறம்போக்கிட்ட பேசி சமாளிக்க முடியாது என்று கூச்சல் போட, அண்ணா நாங்கள் பேசி பார்த்துட்டோம், ஆனால் நீங்கள் வந்தாதான் அவன் சரக்க நகர விடுவேன்னு சொல்கிறான். சரி, அவனோட பையனை ஸ்கூல்ல இருந்து தூக்கிட்டு மிரட்டலான்னு பார்த்தா எல்லாரையும் நல்லா சேஃப் பண்ணி வச்சிருக்கான். இப்போ நம்ம நேரடியாக போய் பேசி தான் ஆகணும். இதுக்கு முன்னாடி கூட நம்ம பசங்களை எல்லாரையும் அழைச்சிட்டு போய் நானே பேசி சமாளிச்சிட்டேன். ஆனால் இப்போ எவிடன்ஸ் வேற ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சிருக்கான், அதுதான் நான் பிரச்சனை என்று அவன் கூறவும் அவன் கூற்றிலிருந்து நியாயத்தை உணர்ந்த அக்னி பெருமூச்சு விட்டான். பின்னே இருந்த வைதேகியை ஒரு பார்வை பார்த்தவன், சாப்பிடு புரியுதா என்றவாறு கூறிவிட்டு குருவின் பின்னே சென்றான். அக்னியோ மனதிற்குள், சரி அழுது கொண்டுதானே இருக்கிறாள், இவ்வாறு சற்று நேரம் இருந்துவிட்டு அப்படியே தூங்கி விடுவாள் என்று அவளை அவ்வாறே விட்டுவிட்டு சென்று விட்டான். ஆனால் அவன் அறியாத ஒன்று, அவள் அழுது கொண்டு மட்டுமல்ல, மாறாக அவர்கள் பேசிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். அவன் அறையை விட்டு வெளியே செல்லவும் தான் இவளுக்கு உயிரே வந்தது எனலாம். ஒரு பெருமூச்சு எடுத்து விட்டவள் இன்றைய இரவு தன் நிலையை என்னவாக காத்திருக்கிறது என்று அறியாமல் ஒரு முடிவொன்றை எடுத்தாள் மங்கை. பெருமாளே, இவ சொல்றதை வச்சு பார்த்தா இன்னைக்கு ராத்திரி இவ இருக்க மாட்டான்னு தான் தோன்றது. அதனால எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது தப்பிக்கிறதுக்கு. ஆனா அதை நல்லபடியா வழி நடத்தி கொண்டு போக வேண்டியது உங்க கடமை. எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடணும், அதுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்கோ என்று மனதிற்குள் சபதம் பூண்டவள் எழுந்து குளியலறையை நோக்கி சென்றவள் முகம் கை காலை கழுவிக்கொண்டாள். இங்கே ஆறு மணி நேர கார் பயணத்திற்கு பிறகு கார் ஹார்பரில் வந்து நின்றது. அக்னி காரிலிருந்து இறங்கவும் அவனை பார்த்ததும் அங்கே இருந்த மற்ற போலீஸ்காரர்கள் மிரண்டு விட்டனர். ஆனால் அந்த டிசிபி கார்த்திகேயன் முகத்திலோ ஒரு நமட்டு சிரிப்பு. அக்னிக்கு அந்த சிரிப்பிலே ஏதோ வில்லங்கம் தோன்றியது. காரணம், இதுநாள் வரையில் அக்னியை நேரில் பார்த்தாலே பயத்தில் வேர்வையால் தன்னை சலவை செய்யும் ஆட்களில் கார்த்திகேயனும் ஒருவன். ஆனால் இன்றோ அவனது இந்த நமட்டுத்தனமான சிரிப்பில் அர்த்தம் எதையோ உள்ளடக்கியபடி இருக்க, ஆனால் அதன் பின் இருக்கும் வில்லங்கம் பற்றி ஆராய்ந்து கொண்டே அவன் அருகே சென்றான் அக்னி. தோ பாரு, இந்த அக்னிபுத்திரன் கிட்ட தேவையில்லாம மோதன என்ன ஆகணும் தெரியும்ல? கண்ட கண்ட கிரிமினல்ஸ் கிட்ட எல்லாம் கட்டுக்கட்டா வாங்கிட்டு பொத்திட்டு போறல்ல, அப்போ என்கிட்ட மட்டும் வந்து நோன்ற? ஒழுங்கா ஷிப்பை போக விடு, இல்ல உன்னோட தடமே தெரியாம அழிச்சிருவேன் என்று அந்த டிசிபி அருகே சென்று உருமினான் அக்னி. ஆனால் டிசிபியோ, அக்னி சார், நீங்க பெரிய பருப்புங்கிறது எங்களுக்கு தெரியும், ஆனால் யானைக்கு ஒரு நாள் அடிசரிக்குத்தான் ஆகும் என்றவாறு நக்கல் கலந்த தொனியில் கூறினான் டிசிபி. ஏற்கனவே ஆத்திரத்தில் இருந்த அக்னிக்கு கோபம் தலைக்கேற அவன் சட்டையை பிடித்து இறுக்கியவன், டேய், யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுதா? மொவனை புதைச்சிருவேன், ஒழுங்கு மரியாதை என்ன திட்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லு என்று கேட்க, இன்னும் அந்த நமட்ட சிரிப்பை விடாதவனாக, சார், புதுசா ஒரு பொண்ணை வீட்டில் இருக்கான்னு கேள்விப்பட்டேன், ஆனாலும் இவ்வளவு டெரரான மாஃபியா கிங் இப்படி பொண்ணு பின்னாடி போய் தப்பு பண்ணிட்டீங்களே சார் என்று கூற அக்னிக்கு ஒன்றும் விளங்கவில்லை. வைதேகி எப்படி இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறாள் என்று யோசித்தவன், டேய் என்னடா சொல்ற என்று அவன் கோபத்தில் உரும, அட இருங்க சார், அன்னைக்கு அந்த பொண்ணை அவ்வளோ அவசரமா போய் அவங்க வீட்டில இருந்து தூக்கிட்டு வர போனீங்களே, அன்னைக்கு உங்களுக்கு ஏதாச்சும் வேலை மிச்சம் இருந்தது என்று நக்கலாக கேட்கவும் அப்பொழுது நினைத்து பார்த்தான். நான்கு நாட்களுக்கு முன் அவன் வைதேகியை தூக்கிச் செல்ல சென்ற சமயம் தனது அலைபேசிக்கு வந்த பெயரில் தெரியாத எண்ணை கண்டு கொள்ளாமல் அதை அணைத்துவிட்டு காரை ஓட்டிச் சென்ற ஞாபகம் வந்தது. சிறு நுணுக்கங்களையும் எளிதில் நினைவு கூர்ந்து கொள்ளும் திறன் கொண்டவன் அக்னிபுத்திரன். அதனால்தான் இந்த இருள் உலக சாம்ராஜ்யத்தை தனது கைக்குள் வைத்து கட்டி ஆள்கிறான். ஆனால் என்ன, தன்னவளை கண்ட காதல் மயக்கத்தில் அந்த சிறு கணம் அதை பொருட்படுத்தாமல் அலட்சியம் செய்துவிட்டான். எப்படி எப்படி நாங்க ஒருத்தனை எங்க இடத்துல வேலைக்கு வச்சிருந்தா நீங்க போய் நாலு மிரட்டு மிரட்டி அவனை நல்லவனாக்கி விட்டுட்டு வந்துடுவீங்க. அவன் உங்களை காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு ரகசியமா தகவல் சொல்லுவான். அதை பார்த்துட்டு நாங்கள் விரல் சுப்பிட்டு நிற்கணுமா? நல்ல வேளை அன்னைக்கு நீங்கள் ஃபோனை எடுக்காததுனால அவன் உங்ககிட்ட சொல்ல வந்த தகவலை நாங்கள் டீகோட் பண்ணிட்டோம். அப்புறம் என்ன, அவனை மேலே அனுப்பிட்டோம். இதுக்கு தான் தேவையில்லாமல் மேலிடத்துலலாம் மோதக்கூடாது என்று அவன் சற்று மரியாதையை குறைந்து அகங்காரமாக பேச அப்பொழுது அக்னிக்கு பொறி தட்டியது அவர்கள் பேசுவது இன்ஸ்பெக்டரை பற்றி என்று. ஆம், அன்று வைதேகியிடம் புகாரை வாங்கி கொண்டு அக்னியை கைது செய்த துணிந்த அந்த இன்ஸ்பெக்டர் தான். ஆனால் நல்லவனாக திருந்தி வாழ வேண்டும் என்று சபதம் கொண்டு சில நாட்களிலேயே அவன் உயிர் பிரிந்தது. இது அக்னிக்கே ஒரு சிறு கலக்கத்தை உண்டாக்கியது. இருந்தாலும் அதை கண்டு கொள்ளாதவனாக, டேய் என்று அவன் காலரை பிடித்தான். தோ பாரு, இப்ப நீ என்ன பண்ணாலும் ஷிப் நவராது. அதுக்கப்புறம் நீ எதுக்காக அன்னைக்கு பிரகாஷோட குடோனை கொளுத்துனியோ அதுவும் நடக்கவே நடக்காது. ஆனா நீ போறதுக்குள்ள ஷிப் போயிடும். அதனால நீ என்ன பண்ணாலும் வேஸ்ட்டு தான். நீ காப்பாத்தின அந்த பன்னெண்டு பொண்ணுங்க, அதான் என் நண்பனை கொன்னு காப்பாத்துனல அந்த பன்னெண்டு பொண்ணுங்களும் ஒவ்வொரு நாட்டுக்கு போய் சொகுசா உல்லாசமா இருக்க போறாங்க என்று கூறிவிட்டு ஒரு மிருகத்தை போன்று சிரித்தான் டிஎஸ்பி. அப்பொழுது குரு அக்னியின் காதில் வந்து ஏதோ சொல்ல மறுகணம் அவன் இதழ்களில் சூழ்ந்தது ஒரு கர்வ புன்னகை. இதற்குத்தான் இவ்வளவு நேரம் காத்திருந்தவன் போல் இருந்தது அவனது பார்வை. டிஎஸ்பி என்னவென்று புரியாது அக்னியை முறைக்க, இன்னும் இதழ்களில் புன்னகை நீங்காது, என்னையா டிஎஸ்பி ஆடுற வரைக்கும் ஆடிட்ட, இப்போ இந்த அக்னியோட ஆட்டத்தை பாக்குறியா என்று நமட்டு சிரிப்புடன் கேட்டான் அக்னி. அதை புரியாத டிஎஸ்பி என்ன சொல்ற என்று வினவ, பையனையும் பொண்டாட்டியையும் பாதுகாப்பா வச்சுக்க தெரிஞ்ச உனக்கு உன் கீப்பை பத்தி நினைக்கிறதுக்கு நேரம் இல்லாம போச்சே என்று அவன் கூற, யோ அவளே என் கீப்பு, அவளை நீ என்ன பண்ணா எனக்கு என்ன என்று கேட்கவும், சேச்சே நான் அவளை ஒன்றும் பண்ண மாட்டேன், அவ தான் ஒன்ன நல்லா வச்சு செஞ்சுட்டு போயிட்டா என்று அவன் கூறவும் டிஎஸ்பி குழப்பத்தில் இமைகளை தூக்கியவாறு நிற்க அவன் முன்னே ஒரு ஃபைல் ஒன்றை நீட்டினான் அக்னி. அதை திமிராக அவன் கையிலிருந்து வாங்கிய டிஎஸ்பி படித்து பார்த்து அதிர்ந்து விட்டான். ஆம், அதில் அவன் அவனது கள்ளக்காதலி சஞ்சனாவின் பெயரில் பதிவு செய்து வைத்திருந்த சட்டவிரோதமான சொத்துக்களின் விவரம் அனைத்தும் இருந்தது. அவைகளை தன் பெயரிலேயே அவன் வைத்திருக்கிறான். மேலும் அவனும் தானும் மூன்று வருடங்களாக உறவில் இருக்கிறோம், அதனால் தான் கருத்தரித்திருக்கிறேன் என்றும் அதற்கு அவன் ஜீவனாம்சம் தர வேண்டும் என்றும் அந்த உயிலில் எழுதப்பட்டிருந்தது. அதில் அவளது கையொப்பமும் இருந்தது. அதை பார்த்ததும் அதிர்ந்த டிஎஸ்பி அருகில் இருந்த கான்ஸ்டபிளிடம், யோ சஞ்சுக்கு கால் பண்ணியா என்று கட்டளையிட மீண்டும் சிரித்த அக்னி, டேய் அவ எல்லாத்தையும் சுருட்டிட்டு எங்ககிட்ட நேத்தே ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு பிரான்ஸ் போயிட்டா, நீ ரொம்ப லேட்டு. சரி இந்த ஃபைலோட காப்பி வர வரைக்கும் உன்னை கொஞ்சம் ஆட விட்டு பார்க்கலான்னு பார்த்தா நீ ரொம்ப ஆடிட்டியே, இப்போ என்ன பண்ணுறது? நான் வேணா மீடியாவெல்லாம் கூப்பிட்டு இந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் அவங்க முன்னாடி கொஞ்ச நேரம் ஆட்டிட்டு வரட்டுமா என்று நக்கல் கலந்த சிரிப்போடும் கர்வத்தோடும் கேட்டான் அக்னி. மறுநொடியே சற்றும் வெக்கமின்றி அவன் அருகே சென்ற D S P, Agni sir, Agni sir, நான் சொல்றத என்று கேட்க, என்னப்பா இவ்வளோ பணிவு என்று குரு நக்கல் கலந்த சிரிப்போடு கேட்டான். சார் அவங்க எனக்கு ப்ரெஷர் பண்ணாங்க, அதனால தான் நான் உங்ககிட்ட அப்படியே பிஹேவ் பண்ணிட்டேன். உங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ அதை கொடுத்துட்றேன் சார், அந்த ஃபைல் என்று டிஎஸ்பி திணறவும் அவனை கேலியாக பார்த்து சிரித்த அக்னி, எப்படி எப்படி கொஞ்சம் இடம் கொடுத்தா தலை மேலே ஏறி என்னவெல்லாம் வேலை பார்க்குற நீ என்று அவன் சொல்லி முடிக்கவில்லை. சார் இதோ இந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசிடுறேன் சார், இப்போ உங்கள் ஷிப் கிளம்பிரும், தயவு செஞ்சு அதை கொடுத்துருங்க என்று கெஞ்சி கொண்டிருக்கவும், ஏயா உன்னைய கொன்று போட்டுருவேன், உன் பொண்டாட்டி பிள்ளைய கடத்திடுவேன்னு சொல்லும்போது கூட கவலைப்படாத நீ ஏயா இதுக்கு போய் என்று குரு கேட்கவும், டேய் அவனுக்கு அவங்கள விட அவன் சேர்த்து வச்சிருக்க பேரு சொத்து அதிகாரம் தாண்டா முக்கியம், அதுக்கு அலையிற நாய் தாண்டா இவன் என்று அக்னி பதில் கூற, ஆமாண்ணா பின்ன இந்த நாய் பெரிய வீட்டு முதலைங்க போடுற எலும்பு துண்டு நக்கிறதுக்கு தான் லாய்க்கு என்பது போல் அவனை பேசினான் குரு. டிஎஸ்பிக்கு அதெல்லாம் காதில் விழவே இல்லை. அவனுக்கு இப்பொழுது இருக்கும் எல்லா கவலையும் அந்த ஃபைலை அக்னி வெளியில் காட்டினால் தன் பெயர் என்னாவது, தன் அதிகாரம் என்னாவது என்ற கவலைதான். அதனால் அக்னியிடம் மன்றாடி கொண்டிருந்தான். அப்பொழுது டிசிபி அருகே ஓடி வந்த customs officer, sir all done, ships எல்லாம் கிளம்பிருச்சு என்று அவர் கூறி முடிக்கவும் அடுத்த நொடி தாமதிக்காமல் அக்னியின் அருகே சென்று, சார் தயவு செஞ்சு அந்த ஃபைலை மட்டும் என்று கூறி முடிக்கவில்லை. யோ டிசிபி, நீ இன்னும் சில வேலையை முடிக்கலையே என்று குரு இழுக்க, சார் இதோ முடிச்சிடுறேன் என்றபடி வேறு எங்கோ கால் செய்தவன், டேய் அந்த கண்டெய்னரை அப்படியே திரும்பி கொண்டு வாங்கடா என்று கூற, அங்கே எதிர்ப்புறம், சார் என்ன பேசுறீங்க, அதெல்லாம் கண்டெய்னரை எடுத்தாச்சு என்று கூறவும், இப்போ அந்த கண்டெய்னர் ஸ்டேட்டை தாண்டிச்சு ஒருத்த இருக்க மாட்டீங்க, நான் சொல்றதை கேளுங்க, கொண்டு வந்துருங்கடா என்று அவன் பேய் போல் கத்தவும், எதிரில் பேசியவனோ சரிங்க சார் நான் திருப்பிடுறேன் என்று கூறிவிட்டு போனை அணைத்து விட்டான். மீண்டும் அக்னியிடம் வந்த அவன், சார் பொண்ணுங்க இப்போ திரும்பி வந்துருவாங்க சார், பத்திரமா ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டுருவோம் சார் என்று அவன் கூறி முடிக்க, இன்னும் ஒன்று பேலன்ஸ் இருக்கே என்று அக்னி இழுக்கவும் டிசிபிக்கு பைத்தியமே பிடித்து விடும் போல் இருந்தது. வேற என்ன சார் இருக்கு, இது ரெண்டும் தானே என்று சொல்லவும் கைகளை கட்டி கொண்டு நின்ற அக்னி, டேய் நான் போட்ட செக்யூரிட்டியையும் தாண்டி அதுவும் ரெண்டாவது தடவை ஆசிரமத்துக்குள்ள புகுந்து பொண்ணுங்க மேல கை வச்சிருக்கேன்னா கண்டிப்பா அங்க ஒரு கருப்பாடு இருக்குமே அது என்று அவன் கேட்டு முடிக்கவில்லை. அதற்கு முன், சார் உங்க ஆசிரமத்தில் வேலை பார்க்குற மாணிக்கம், தோட்டக்கார மாணிக்கம், அவன் தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்தான் என்று அவனையும் காட்டி கொடுத்து விட்டான் டிஎஸ்பி. இப்பொழுது அக்னியோ, சபாஷ் எனக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்ட, ஸோ நல்லாயிரு என்று கூறி முடிக்க, அப்போ ஃபைலை கொடுத்துருவீங்களா சார், கொடுங்க சார் என்று அவன் கையை நீட்டிக்கொண்டு நின்றான் டிஎஸ்பி. அதற்குள் ஒரு கான்ஸ்டபிள் அங்கு வேகமாக ஓடி வந்தவன், சார் இதை பாருங்க சார் என்று அவனது அலைபேசியை நீட்ட அதில் வந்த செய்தியை கண்டு மலைத்து போனான் டிஎஸ்பி. அந்த ஃபைல் அக்னியின் கைகளுக்கு வருவதற்கு முன்னே செய்தியாளர்களுக்கு சென்று விட்டது. அங்கே செய்தியில் முக்கிய செய்தி, டிசிபி கார்த்திகேயன் அவர்கள் இத்தனை நாட்களாக ஊழல் செய்து சம்பாதித்து வைத்த சொத்துக்கள் அனைத்தும் அவரது கள்ளக்காதலியின் பெயரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது இன்று ஆதாரங்களுடன் வெளிப்பட்டுள்ளது. அவரது கள்ளக்காதலி அதை ஆதாரங்களுடன் கையொப்பமிட்டு மறைமுகமாக வெளியிட அதை இன்று காலை பெயர் தெரியாத நபர் ஒருவரால் பத்திரிகையாளர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. நிச்சயமாக கார்த்திகேயன் பதவி நீக்கம் செய்யப்படுவார் என்று மேலிடத்திலிருந்தும் பேச்சுக்கள் வெளியாகி உள்ளன என்று அந்த பெண்மணி செய்தியை வாசித்து முடிக்க டிசிபியின் தலையில் இடியே விழுந்துவிட்டது.
இதுக்கு நீ அனுபவிப்ப அக்னி, அதான் உன்னோட ஷிப்பை விட்டுட்டேல்ல, எதுக்குடா அப்படி பண்ண என்று அக்னியிடமே குரலை உயர்த்தி ஆத்திரத்தில் ஓங்கிய அவனது நெஞ்சில் மிதித்தான் அக்னி.
பேசவும்.
டேய், நான் நல்லவனையே மதிக்க மாட்டேன், ஒன்னா நம்பர் மொல்ல மாதிரி நீ உனக்கு கொடுத்த வாக்க நான் காப்பாற்றணுமா? எதுக்காக இத்தனை நாள் நாய் மாதிரி சுத்திட்டு அடுத்தவன் வயிற்றுல அடிச்சு பொழப்பு நடத்திட்டு இருந்தியோ அப்பவே உனக்கு வாழ்ற தகுதியே விட்டு போச்சு. இனிமே இந்த கேவலத்துக்கு மத்தியில நீ வாழ்ந்தன்னா உன்னை விட கேவலமான ஜென்மம் வேற எதுவுமே கிடையாது. ஆனா உன்னை கொன்னு என் கையை அசிங்கமாக்கிட்டு நான் விரும்பல. விருப்பப்பட்டா எங்கேயாவது முக்கோடியிலேயோ இல்லை தெற்கோடியிலேயோ விழு, இல்லை ஜெயிலில் கிடந்து அழுகியே சாவு, அது உன் விருப்பம். இப்போ உன் முகரக்கட்டையை பார்த்துட்டு நிற்க எனக்கு பிடிக்கல, நான் வரட்டா என்றவாறு சட்டைக்காலரை தூக்கிவிட்டு அங்கிருந்து கர்வமாக நடந்து சென்றான் அக்னி. கண்களில் தன் வேட்டையை சிறப்பாக முடித்த ஒரு சிங்கத்தின் கர்வம் சூழ்ந்திருந்தது அக்னிக்கு. அப்பொழுது குருவோ, நல்ல வேலைண்ணா, அவனோட கீப்பை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிட்டது நல்லதா போச்சு. அவன் கம்பியை நீட்டின உடனே அந்த மேட்ரு தான் நமக்கு உதவி பண்ணுச்சு பார்த்தீங்களா? ஆனால் எப்படி நான் காசு நீட்டின உடனே கிளம்பிட்டா என்று குரு கேட்க, அவ என்ன உத்தமியா, காசுக்கு படுக்க வந்தவ தானே, அப்படிதான் இருப்பா, நம்ம ரூட் கிளியர் ஆச்சா அதை மட்டும் பார்க்கணும் என்றவாறு குருவிடம் பேசிக்கொண்டே வந்த அக்னி காரில் ஏற கார் கிளம்பியது. இங்கே தொடங்கியது காதல் அரக்கனின் காதல் கனவு. கண்களை மூடி தன்னவளை காற்றில் ரசிக்க தொடங்கினான். அவளின் கள்ளம் கபடமற்ற முகம் கண்முன் வர அனைத்து கோபமும் சட்டென்று இறங்க இதழ்கள் ஒரு சிறிய அளவில் வசீகர புன்னகையை குடிகொண்டது. என்னதான் அரக்கனாக இருந்தாலும் வைதேகியின் மீது கள்ளம் கபடம் இல்லாத எல்லையற்ற அன்பை வைத்திருந்தான் அக்னி. தனக்கும் அவளுக்கும் நடக்கப் போகும் திருமணம் குறித்து கனவுகள் கண்டு கொண்டே வந்தான். அவனை பொறுத்தவரை இது கட்டாய திருமணம் எல்லாம் இல்லை. அந்த அரக்கனுக்கு அந்த பெண்ணை வற்புறுத்தி திருமணம் செய்கிறோமே என்ற குற்ற உணர்வு துளியும் இல்லை. தன் மனதை கவர்ந்த தன்னையே முழுதாக சொந்தமாக்கிய தேவ கன்னிகையை மணமுடிக்கப் போகிறோம், தனக்கு தாய் உணர்வை அள்ளி அள்ளி ஊட்டக்கூடிய பாச மங்கையை கரம் பிடிக்கப் போகிறோம் என்ற காதல் வைபோகத்தில் தவழ்ந்து கொண்டே காரின் சீட்டில் சாய்ந்தபடி அமர்ந்திருந்தான். அவனை பார்த்த குருவிற்கும் நிம்மதியாக இருந்தது. அவனுடன் இத்தனை வருடம் இருந்த குருவிற்கு தெரியாதா தன் அண்ணனின் மாற்றத்தை பற்றி? அவனது இந்த அமைதி மற்றும் மனதிற்குள் அவன் கொள்ளும் மகிழ்வை ரசித்தபடி காரை ஓட்டி கொண்டிருந்தான் குரு. ஆனால் நடக்கப் போகும் பிரளயம் பற்றி அறியாது போனான் இந்த அக்னிபுத்திரன். இங்கே வைதேகியோ குளியல் அறைக்குள் சென்றவள் முகத்தை கழுவிவிட்டு ஜன்னலை பார்த்தாள். அங்கே இருந்த ஜன்னலை உற்று நோக்கினாள். அவைகளில் கண்ணாடி தட்டுகள் வரிசையாக செவ்வக வடிவில் கோணலாக அடுக்கப்பட்டிருப்பதை கண்டுகொண்டாள். அவைகளின் அருகில் சென்று ஒன்றை மட்டும் கழற்றி பார்த்தாள். அது கையோடு வந்துவிட அங்கிருந்த ஆறு தட்டுக்களையும் கழற்றி ஓரமாக வைத்தாள். அவளுக்கு அந்த பெருமாளே காட்டிய மோட்சமாக ஒரு பெரிய வழியே கிடைத்து விட்டது போல் இருந்தது. அதன் வழியே எட்டி பார்த்தால் கீழே தோட்டம் நன்றாக தெரிந்தது.
பெண்ணவளின் கண்ணீருக்கு அந்த கடவுள் தந்த வரமோ என்னவோ, அந்த ஜன்னலின் கீழே மெத்தை போன்று புற்கள் வளர்ந்திருந்ததால் குதித்தாலும் பெரிதாக காயம் ஏற்படாது. மேலும் அவர்கள் இருப்பது முதல் தளம் என்பதால் அந்த அளவிற்கு உயரமும் இல்லை. அதனால் தைரியம் என்ற வார்த்தையை இதுவரை உணராத பெண்ணவள் தன் பக்தி முழுவதையும் புதியதோர் தைரியமாக மாற்றி ஒரு முடிவு ஒன்றை எடுத்தாள். வேகமாக உள்ளே சென்று படுக்கை மற்றும் அலமாரியில் இருக்கும் கம்பளிகளை ஒன்றன் பின் ஒன்றாக முடிச்சிட்டு கயிறு போல் உபயோகித்து கட்டி மற்றொரு முனையை வெளியே தூக்கி போட்டாள். கயிறு நன்கு வலுவாக இருக்கிறது என்பதை உறுதி செய்து கொண்டவள், பெருமாளே, உங்க மேல பாரத்தை போட்டுண்டு தான் நான் இப்போ போறேன். இவ கையில நான் சிக்கவே கூடாது, எப்படியாவது ஓடிடணும், அதுக்கு நீங்க தான் வழிகாட்டணும், உங்க பிள்ளைய பார்த்துக்கோங்கோ என்றவாறு அந்த கயிறை பிடித்து கீழே குதித்தாள் வைதேகி. எதிர்பார்த்தது போல் அதிர்ஷ்டவசமாக எந்த ஒரு அடியும் படவில்லை. ஆனால் புற்கள் ஏற்படுத்திய சலசலப்பில் அங்கிருந்த காவலர்கள் அங்கும் இங்கும் பார்க்க இன்னும் அவளுக்கு அதிர்ஷ்டம் சேர்க்கும் வகையில் அங்கே இரண்டு பூனைகள் ஓடிக்கொண்டிருந்தன. பூனைகள் தான் உள்ளிருந்து சத்தம் போட்டிருக்கும் என்று நினைத்து அங்கிருந்து சென்று விட்டார்கள் காவலர்கள். அப்பொழுது பெருமூச்சு விட்டாள் பெண்ணவள். அங்கிருந்து விலகிவிட்டார்கள் என்பதை உறுதி செய்த பின்னரே வைதேகிக்கு உயிரே வந்தது. அந்த பூனைக்குட்டிகளைப் போல் மெதுவாக தவழ்ந்து தவழ்ந்து பின் சுவரை நோக்கி அங்கே இருந்த கற்களின் மீது எப்படியோ ஏறி அந்த காம்பவுண்ட் சுவரை தாண்டி குதித்தாள் வைதேகி. ஆனால் அது சற்று உயரமாக இருந்ததால் லேசாக அடிபட்டு விட்டது. வாயை பொத்திக்கொண்டு அழுதவள் இங்கே இருந்து வேதனைப்படுவதற்கு இது எவ்வளவோ மேல் என்று வலியை பொருட்படுத்தாது தன் தாவணியை லேசாக கிழித்து கையில் அடிபட்ட இடத்தில் கட்டிவிட்டு ஓடத் தொடங்கினாள். அந்த வீட்டை திரும்பி கூட பார்க்கவில்லை. வேகமாக ஓடினாள். அவன் வீட்டை கட்டி வைத்திருந்த இடமோ ஊரிலிருந்து சற்று வெளியே தள்ளி இருந்தது. தெளிவாக சொல்லப்போனால் ஒரு சிறு காட்டிற்குள் தான் அவன் வீட்டை கட்டி வைத்திருந்தான். அதனால் வீட்டை சுற்றி இரண்டு கிலோமீட்டருக்கு காடுகள் தான் இருக்கும். அதை அறியாத பெண்ணவளும் ஓடி ஓடி ஓய்ந்து போனாள். ஒன்றரை மணி நேரம் ஓடியிருப்பாள். மூச்சிரைத்து அங்கே மரத்தடியில் அமர்ந்தவள் வாய்விட்டு அழக்கூட தெம்பின்றி கண்ணீரை மட்டும் தாரை தாரையாக சிந்தினாள். அவளுக்கு தன்னுடைய நிலையை எண்ணி புலம்ப கூட உடம்பில் திராணி இல்லை. சற்று நேரம் அவ்வாறே அழுது ஓய்ந்தவள் சோர்வோடு அமர்ந்து விட்டாள். இப்படியே ஒரு நான்கு மணி நேரம் மரத்தடியில் சாய்ந்து உறங்கி போனாள். அப்பொழுது சட்டென விழிப்பு தட்ட, ஐயோ பெருமாளே, இவ்வளவு நேரம் தூங்கிட்டேனா? அந்த ராட்சசன் பின்னாடியே வந்துட போறான். வைதேகி, அசதியை பார்த்துட்டு உட்கார்ந்துட முடியாது, எப்படியும் ஓடுறதுன்னு முடிவாயிடுத்து, ஓடிரு, அப்போதான் இவன் கிட்ட இருந்து தப்பிக்க முடியும் என்று அவளுக்குள்ளேயே நினைத்து கொண்டு அவன் நிச்சயம் தன்னை தேடி வந்து விடுவான் என்ற பயத்தில் மீண்டும் உடலில் சுய தைரியத்தை ஏற்றுக்கொண்டு இப்பொழுது நடந்தே செல்ல துவங்கினாள். சற்று காடுகளை விட்டு வெளியே வந்துவிட்டதை உணர்ந்தவளின் கண்களுக்கு எந்த ஒரு சாலையும் கண்ணில் தென்படவில்லை. ஆனால் அவளும் தனது வைராகியத்தை விடவில்லை. தொடர்ந்து கண்ணில் தென்படும் வழிகளிலெல்லாம் சென்று கொண்டிருந்தாள். பாவம் பெண்ணவள் அறியாது என்னதான் ஓடினாலும் அவளை துரத்தும் அந்த காதல் அரக்கன் என்றும் ஓயப்போவதில்லை என்று. இவ்வாறு நடந்து நடந்து ஓய்ந்தவள் நாக்கு தள்ளி மயங்கியே விழும் நிலையில் வந்து நிற்க கடவுளுக்கு லேசாக இரக்கம் எட்டி பார்த்தது போல அவள் கண்கள் சுருங்கிய நிலையில் அவள் கண்ட காட்சியில் பெருமாளே என்று வராத குரலால் மூச்சை மட்டும் கொண்டு நிம்மதியுடன் கூறினாள். ஆம், இறுதியில் அவள் கண்களில் தென்பட்டு விட்டது ஒரு நெடுஞ்சாலை. அங்கே சென்று சாலை வழியில் பொறிக்கப்பட்டிருக்கும் கம்பத்தை பிடித்து கொண்டு ஏதேனும் வாகனம் வருகின்றனவா என்று பார்த்தபடி நின்றாள் வைதேகி. ஒரு இருபது நிமிடத்திற்கு எதுவும் வரவில்லை. பின்னரே அங்கே சில கார்களும் சில லாரிகளும் வந்தன. ஆனால் அவை எதுவும் அவளது அழைப்பிற்கு நிற்கவில்லை. இவ்வாறே ஒரு அரை மணி நேரம் உதவிக்காக போராடியிருப்பாள் பெண்ணவள். யாரும் வராத நிலையில் மனமே உடைந்து போனவள் இறுதியாக ஒரு காரை கண்டு நம்பிக்கையோடு, சார் செத்த வண்டியை நிறுத்துங்கோ என்று சத்தமிட வண்டி மெதுவாக நின்றது. அதன் உள்ளே எட்டி பார்த்தாள். ஒரு மனிதன் கருப்பு நிற கோட் சூட் மற்றும் மாஸ்கை அணிந்து அமர்ந்திருப்பதைக் கண்டு லேசாக பயந்தாலும் இப்பொழுது தப்பிக்க வேறு வழியில்லை என்று அவனிடமே உதவி கேட்க கார் ஜன்னல் அருகே குனிந்தாள் வைதேகி. ஆக மொத்தம் இவள் மனம் கூறியது எல்லாம் இந்த உலகிலேயே மிகப்பெரிய கெட்டவன் அக்னி மட்டுமே. அவனை தவிர்த்து மற்ற அனைத்து மானிடர்களும் நல்லவர்களே. அதனால்தான் யாரென்றே தெரியாத அந்த ஆளிடம் உதவி கேட்க ஆயத்தமானாள் பெண்ணவள். என்னதான் இவள் தப்பியோட நினைத்தாலும் காதல் அரக்கன் இவளை விடப்போவதில்லை. ஆனாலும் இவளது இந்த திட்டத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பாளா? அங்கே காதல் கனவு கண்டு கொண்டிருக்கும் ராட்சசனுக்கு தன் அன்னப்பறவை தன்னை விட்டு பறந்து செல்லப் போகிறது என்ற செய்தி எவ்வாறு தெரியும்? அவளை அவன் எவ்வாறு மீண்டும் கவர்ந்து கொண்டு வருவான்? இப்படி பல குழப்பங்கள் இருக்க வெயிட் பண்ணுங்க மக்களே, அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
இதோட இந்த அத்தியாயம் முடியுது. அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். இனி வாரந்தோறும் arakanin anna paravai ival வரும். ஸ்டோரி பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.